சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினைதீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? நாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையிலேருந்து ஒரு பதிகம் பார்க்க போகிறோம். இந்த பதிகம் எதற்கு பாடியிருக்காரு? யம பயம் நீக்கும் பதிகம். யாருக்கெல்லாம் நம்ம வந்து இறந்துருவோன்ற பயம் இருக்குது அப்படின்றவங்க, சில பேருக்கு நோய், நிறைய நோய் இருக்குன்றவங்க வந்து நம்ம இறந்துருவோம், இறந்து பயம் இருக்கும், சரிங்களா? அந்த பயமே அவங்களுக்கு கொன்னுடும். அதனால் பயம் வேண்டாம். அந்த மாதிரி பயம் இருக்கிறவங்க இந்த பதிகத்தை பாடி எம்பெருமானை வழிபடுறவங்களுக்கு அந்த யம பயத்தை போக்குவார் சிவபெருமான், சரிங்களா? வாங்க பதிக்குள்ளே போகலாம். யமபயம் நீக்கும் பதிகம், காலபாச திருக்குறுந்தொகை, திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசு பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. கண்டு கொள்ளரியானை கனிவித்து பண்டு நான் செய்த பாழிமை கேட்டிரேல், கொண்ட பாணி கொடு கொட்டி தாளம் கை கொண்ட தொண்டரை துன்னிலுஞ் சூழலே. அரக்கன் ஈரைந்து தலையுமோர் தாளினால் நெருக்கி ஊன்றிட்டான் தமர் நிற்கிலும், சுருக்கேனாதங்கு பேர்மின்கள் மற்று நீர் சுருக்கேனில் சுடரான் கழல் சூடுமே. சுருக்கேனாதங்கு பேர்மின்கள் மற்று நீர் சுருக்கேனில் சுடரான் கழல் சூடுமே. திருச்சிற்றம்பலம். இந்த காலபாச திருக்குறுந்தொகையை பாடி தினமும் பாடிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எம்பெருமான் நமக்குள்ளவே வந்து குடியிருப்பார், நம்மளை வந்து காப்பாற்றுவார், சரிங்களா? அதை பயம் இல்லாமல் தைரியமாக காப்பாற்றலாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதுமில்லை, அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதுமில்லைன்னு சொல்லிட்டு நாவுக்கரசு பெருமான் பதிகம் பாடிக்க, சரிங்களா? அதனால் அச்சம் வேண்டாம், சிவபெருமானோட பாதத்தை சரணடைங்க, அவர் காப்பாற்றுவார், சரிங்களா? வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.